நீ தண்ணிக்கு தாளம் அடிச்சவன்.
ஆமா ஆமா.
நீ ஆடுற பாட்டுக்கு பாடுறது நீ தாளம் அடிச்சிட்டா உன் பொண்டாட்டி உனக்கு சொந்தம் கிடையாது.
உனக்கு சொந்தமா?
எனக்கு சொந்தம்.
என்னடா கம்யூனிட்டி?
நீ என்ன பண்ற?
என்ன பண்ற?
தாளம் அடி விடாது. போடா போடா. ராவடிக்கு பாரு.
போண்டா.
தாளம் வேணாம்.
போடா.
போண்டா கம்யூனிட்டி.
ஆய் தாளக்காரன் வேணாம், மத்தாளக்காரன் வேணாம், பொட்டிக்காரன் வேணாம், நீ ஒண்டி ஆடிக்கிற.
ஓ போடா கம்மி. தாளம் வேணா. ஓ போகக்கூடாதா? போகக்கூடாதா?
ஓ ஆ ஆ நான் வந்துக்கிறேன்.
அத்தி பக்கத்தாரா? நீ மத்தளத்துல வந்துறியா? உன் மத்தாளமும் தேவல, பொண்ணும் தேவல.
ஆ
நானே பாடுறேன், நானே ஆடுறேன்.
சரி சரி.
பாடுமா? ஆ போ. ஆ சொடுக்கு மேல சொடுக்கு போகுது. என்ன பண்றீங்க? நான் மாட்டின ஆடுறேன், ஒண்ணும் சத்தம் கேட்கல. நாம தட்டுக்கலாம்.
என்ன வேவுதா?
ஓ என்ன பரவாயில்லப்பா.
என்ன வேவுதா?
ஆ ஒய் ஒய் ஒய்.
என்னடாச்சு?
ஐயோ. ஆ சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஏய், ஏய், அவங்க வாயால, ஏய். இங்க பாரு. ஓடி நான் மத்தால மாடி விடணும்னு சொன்னேன். ஏன் அத்தி பார்த்தான்? மத்தால அடி கூடாதுன்னு சொன்னேன். எப்பா ஆச்சாரு வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க.
அந்த அத்தை பக்கம் இன்னொன்னு.
என்ன சொல்ற?
உன் காலில் கூட நான் மீன் கும்பிட்றேன்
நான் என் காலில் விழ வேணாம்.
ஐயா.
இவன் என்ன சொன்னான்? உங்க ஆட்டக்காரர் தாசனம் வேணாம், பொட்டிக்காரன் தாசனம் வேணாம், மத்தாளக்காரன் தாசனம் வேணாம், ஆட்டக்காரன் தாசனம் வேணாம், நான் ஒண்டே ஆடுவேன், நான் ஒண்டே பாடுவேன், எல்லாமே நானே செய்துவேன் அப்படின்னு சொன்னல.
ஆட்டோக்கார தாசனு வேணாம் வேணாம் வேணாம். ஆமா பாடுவேன். ஆமா ஒரே மாதிரி தான் அர்த்தம். அதுக்கு மேல எனக்கு பாட்டும் வரல.
அது பூரா இப்ப என்ன செய்ய சொல்றான்?
என்ன சொல்ற சாமி? உன் காலில் கூட வேறா. நீங்க 4 பேரும் ஒப்பா இருங்க. 16 பேர் இருந்து அடிக்க சொல்லுங்க, மத்தாள் தட்டி சொல்லுங்க, தாளை தட்டி சொல்லுங்க, நான் ஆடுறேன்.
நீ எப்ப ஆட்டக்கார தாசனம் வேணான்னு சொன்னியோ அது குற்றம் குற்றம் தான்.
ஆமா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அதுக்கு என்ன பண்ணும்?
ஆ ஆ
குடுக்குன்னு ஓடு, ரைட் போடா, குடுக்குன்னு ஓடு.
ஓடு.
அதோ பாரு, அட்டச்சடை போட்டு உக்காந்து பாரு, அந்த பாப்பா காலில் போய் உயிர்ந்து கும்பிடு.
ஆமா
குடுக்குன்னு ஓடு, அது காலில் உயிர்ந்து.
பாப்பா கால்ல.
ஆமா பாப்பா, நான் செய்ததெல்லாம் தவறு,
சரி சரி பாப்பா, நான் செய்ததெல்லாம் தவறு.
உன் சாண்டை 3 கை குடிக்கிறேன்.
பாப்பா சாண்டியா?
ஆமா, தாள மத்தாளக்காரரை கொஞ்சம் அடிக்க சொல் அப்படின்னு நீ அதை கிட்ட உயிர்ந்து கும்பிட்டு கேட்டு அதான் மனம் இறங்கி தாளக்காரர மத்தாளக்காரர அடிங்க, கெட்டுக்கார பையன் ஆடட்டும் அப்படின்னு சொன்னா அடிப்போம்.
ஐயோ. எந்த பாப்பா பேர் சொல்லலாம்? ஆ ஆ ஆமா ஆ ஆடட்டும். அது வாயால சொல்லணும்.
ஆமா, போய் கேட்டு வைப்போம்.
இரு இரு பாப்பா. உன் சாண்டை விட குடிக்கிறான். அந்த தாளம் மாத்திரம் அடிக்க முடியுமா? சொல்லு சொல்லு சொல்லு.
அடிங்க.
அதனால
சொல்லாத போத சொல்லுதுடா அது.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஏது சுதி மதி கெதி மூணு இல்லைன்னா ஆட்டக்காரங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆட்டுக்காரன். ஆமா.
இது மூணு வேணும்.
ஏய் வந்தேன்.
ஆடுறா வந்தேன் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆட்டக்காரன் 14 பேர் வந்துருக்கீங்க.
வேண்டமான தெய்வம்லாம் வேண்டினாயா?
ஐயா வேண்டுமான தெய்வத்தை வேண்டி விட்டது.
முதல் என்ன பண்ண?
ஓ வந்த
சபை வந்து சைலன்ஸ் சப்.
சைலன்ஸ் சப்.
டேய், முந்தி முதலா வந்தா உனக்கு என்ன வேலை?
ஓ வந்தபது எனக்கு என்ன வேலை?
மாதா பிதா குரு தெய்வம் இவங்களை வணங்கி இவங்களால ஆசீர்வாதம் பெற்று பிறகு நாடகம்.
குரு தெய்வம். ஆஹா ஆகட்டும் அடிக்கிறேன். தாய்மாரே தந்தை மாறே தங்களுக்கு ஒரு வணக்கம், உங்களுக்கு ஒரு வணக்கம், தரையில் புகை பாடுது தலைவர்க்கோ வணக்கம். தாய்மாரே தந்தை மாறே உங்களுக்கு ஒரு வணக்கம், தங்களுக்கு ஒரு வணக்கம், தரையில் புகை பாடித்த தலைவர்க்கோ வணக்கம்.
தம்பி, அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே போ. வீட்டுக்குள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் என் ஃபோன் சார்ஜ் போட்டிருப்பான். அது சார்ஜரை மட்டும் பிடிங்கிட்டு ஃபோன்.
ஐயா தாய் தந்தை மார்களை வணங்கிவிட்டேன்.
தண்டம் பேராடா.
மாதா பிதா குரு தெய்வம் பேசக்கூடிய தெய்வத்தை வணங்கிவிட்டேன்.
மறுபடியும் யாரை வணங்க வேண்டும்?
யாரை வணங்க வேண்டும்?
ஆடுவோம், பாடுவோம்,
ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம், ஒயின் ஷாப்ல ஒரு கோட்டரை வாங்குவோம், மேலும் கீழே அடிப்போம், தண்ணி கிளாஸ்ல ஊத்துவோம், தண்ணி கலந்து நம்ம குடிப்போம், பைக் எடுப்போம், நல்லா முருவோம், நேரா ஓடுவோம், புளிய மரத்துல சொருவோம், 108ல வருவோம்.
உருவோம், ஓடுவோம். நீ சொன்னதுக்கு நீ ஒரு அர்த்தம் ஏன் கேள. போன வருஷம் இதே நாள்ல ஐநாறு ஒருத்தர் கெட்டிக்கார ஆடுறாள் என் மணிக்கு தான் அனுப்புது.
ஆமா உண்மைதான்.
இன்னைக்கு காலகட்டம் இன்னைக்கு அவர் உசுரோட இல்ல.
ஆஹா என்ன பண்றது?
நீ சொல்ற பாரு இந்த விதி
சும்மா கருத வாங்கி கொடுத்தா அவன் போய் சேர்ந்தான்.
யாரு வாங்கி கொடுத்தா?
நான் மகி கேட்டுக்கல ஒரு நிமிஷம்.
அதே போல மானிடப்பட்டவர் எத்தவர் செய்திருந்தாலும் தெரியே, அந்த தவறை மன்னித்து அந்த ஆண்டவர்
ஆஹா
என்னது?
பொறுத்தருள வேண்டும்.
அப்படியா?
சரியா?
விநாயகர் பெருமானே வணக்கம்.
வேண்டாம்.
தேவா
கருணை
ஐயா, வேண்டுமான தெய்வத்தை வேண்டாய் விட்டது.
ஆமா,
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தினுடைய விளக்கம் தேவை.
நாடக விளம்பரம் சொல்லணுமா?
ஆமாங்க, சொல்றியா?
அங்க பொறுத்தாத புவி பாண்டவர் ஆண்டதும்,
அங்க பொருத்தாதால் புவி பாண்டவர் ஆண்டதும் ஓடவ.
அவன் புண்ணிய தூரிய பூண்டது மாண்டதும், போன உயிரது புண்ணிய பூண்டதும் இது பொதுவாக. அவர் பொய்யெல்லாம் முனிவன் பொய்யாக போனதும்,
அதான் தெரியுப்போ.
இந்த புவியில் பலரும் போராமையானதும், போன உயிர் மெய்யாக போனதும் இந்த புவி மீது.
தூங்கிட்டியாடா? நல்லா பார்த்து தூங்குவியா? தூங்கிடுவியா?
அங்க வரத்த சென்ன விரத்து உழைத்தது, அவன் வாதாடி சூரியன் சூது கழித்ததும், சாயம் பூராவும் எங்கு நிலைத்தது இந்த மண்ணு.
இப்படி கட்டிக்காரங்கிட்ட போயிட்டாரா? அவ்வளோதான்.
அவர் மாமூனி நீதி தவறாமல் பாண்டவர், அந்த மாமி மக்கள் சகலமும் காண்டவர், இந்த மாநிலம் தண்ணியில் மாவாத பூண்டவர், அந்த மாயனா. அந்த
வாங்கலையா, வணக்கம் வணக்கம்.
மகராசனாக வாழ்ந்திருப்பா எழுந்திரு.
ஆஹா ஐயா, திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஆமாங்க,
தாய் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த இந்த கிராமம் இருக்கிறதே, இதுதான் திருவாரூர் சேர்ந்த அப்பேற்பட்ட கிராமத்துல அதோ காலம் சென்றிருக்க முடியான அதோ குப்பம்மாள் ராஜன் என்று சொல்ல முடியான இருவருமாகத்தானே காலம் ஆகிவிட்டார்.
சேர்ந்த ஆஹா ஆமாங்க, ஆ ராஜன். ஆஹா ஆஹா
அதனால அவங்க உத்தார் உணவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஓரிரு அவங்களுக்காக கதை
ஆ சேர்ந்து
சரியா?
வைத்து பார்க்க வேண்டும்.
அது முன்னால சொல்லு.
ஆஹா ஆஹா.
அவங்களுக்காக கூத்து வைத்துக்கிறாங்க.
ஐயா
அது என்ன கூத்து?
முன்னால சொல்லுது.
ஐயா, நானும் எத்தனையோ ஊர்ல பாக்குறேன், அவங்க அவங்க போட்டோ இருக்குது.
இந்த மனுஷங்களுக்கு மட்டும் ரெண்டு கொட்டைக்கிறேன்.
இந்த இடத்துல எங்க சரத்தண்ணன் போட்டோ எப்போ வரும் தெரியலையே.
இந்த மனுஷங்களுக்கு மட்டும் ரெண்டு கொட்டைக்கிறேன்.
போன வருஷம் ஐநூறு போனா இந்த வருஷம் வரும்போது இந்த பேனை கை வேட்டி மாட்டி நான் ரெண்டு பேரும் போயிருப்போம்.
ஆமா ஆ உண்மைதான், ரொம்ப தெரியும்.
எவன் வந்து கூப்பிடுவான்?
ஆஹா ஐயா, இதோ மோச்ச கூத்துன்னு சொல்றீங்க.
அவங்களுக்காக ஆமா நாடகம் என்னென்றால், தாய் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு காலமாக விளங்கி வரக்கூடிய கௌரவதியாகிய துரியோதனாய்களுக்கும் பாண்டு மக்களாகிய ஐவராஜாக்களுக்கும் இளம் வயதிலே விதவகராக ஏற்பட்டு ஐவராஜாக்களை எப்படியாகிலும் அடிக்க வேண்டும், இந்த தில்லியாகி அஸ்தினாபுரத்தை நாம ஒருவனை ஆள வேண்டும் அப்படி என்று கட்டணப்படுத்த துரியோதனன் பலவித சூதலாம் செய்தான்.
இன்னைக்கு இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னங்க? ஓ, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்க வரக்கூடிய ஆஹா ஐவராஜர்களுக்கும் ஏற்பட்டு ஆஹா ஆள வேண்டும் துரியோதனன் செய்தான்.
இப்பேற்பட்ட சூதலாம் செய்து ஐவராஜாக்களும் ஆளவில்லை என்று அவன் மகனா இருக்கும் லக்னகுமாரன் பூணூல் கல்யாணம் நியமித்து ஐவராஜாக்களை விருந்துக்கு அழைத்து விருந்துக்கு அழைத்து ஐவராஜாக்களுக்கு விருந்தளிக்காமல் அருகாமையில் இருக்க முடியாத சகுனி விட்டு சூது மார்க்கமாக சூது பகடை ஆடி நாடு ராத்தியமெல்லாம் பறித்து, ஏ பாண்டவர்களே, சூதிலே தோத்தவர் தோத்தவர் தான், நாங்கள் கெடுத்தவர் கெடுத்தவர் தான், உங்களுக்கு நாடு வேண்டும் ஆனால் 12 வனம் ஓராண்டு அக்காத வாசம் 13 கழித்து வந்தால் அஸ்தினாபுரத்துல பேர் பாதி நாடு தருகிறேன்.
செய்து ஆஹா ஆஹா அழைத்து ஆஹா விட்டு ஆடி பறித்து பாண்டவர்களே தோற்றவர்தான் ஜெயிச்சவர்தான். ஆஹா 12 வனம் ஆஹா வந்தால் பேர் பாதி நாடு என்று தருகிறேன் அப்படின்னு துரியோதனன் கட்டளையிட்டார்.
கட்டளை.
ஆமாங்க, எடுத்துக்கொண்டு ஆஹா கழுத்து
அவனுடைய வார்த்தையை சிறந்தால் கொண்டு ஐவராஜாக்களும் வனம் சென்று 12 வனமும் கழித்து ஓராண்டு அஜாத வாசம் விளாடு நாட்டிலே கழித்து அதோ நாடு கேட்டார்கள்.
கழுத்து ஆஹா ஆஹா
நாடு கொடுக்க மறுத்தான். உடனே 10 8 18 நாள் அமர்.
ஆமாங்க,
நேத்தோடு 16ஆம் நாள் அமர் முடிந்து விட்டது.
நேற்று 16ஆம் நாள் அமர் முடிந்து விட்டது.
ஆமா, இன்று நடத்தக்கூடிய நாடகம்
ஆஹா நேரம் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம்
கர்ணன் காண்டிவன் சண்டை என்னும்
கர்ணன் காண்டிவன் சண்டை என்னும்
பகவான் சதுரூபாய் காட்சி.
பகவான் சதுரபுஜ காட்சி.
சுலபமா சொன்னால் 17 அமர்.
17ஆம் நாள் அமர். ஆஹா நாடகத்தை
இப்பேற்பட்ட நாடகத்தை ஏதோ எங்களுடைய சிற்றை அறிவிக்கேற்றிவார் நடத்த கொண்டு வந்துட்டோம்.
நடத்த உள்ள வந்தோம்.
இந்த நாடகத்துல தாள குத்தம், மேல குத்தம், சங்கீத குத்தம், இந்த அடியான் பவன் குற்றம், அப்படி எத்தனை
ஆஹா தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், பப்பன் குற்றம், எவ்வளவு குறைபாடு இருந்தாலும் உங்க வீட்டுல குழந்தை தவறு செஞ்சா எப்படி ஈத்து போட்டு அடிக்கிறீங்களோ அது மாதிரி எங்க வாதியார ஒட்டி அடிக்கணும். ஓ சும்மா போல வாங்கிட்டு போறல,
உள்ள தூக்கனை கொண்டு வந்து வேட்டி
என்ன பண்றது?
அப்படி தங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை தவறு செய்தால் ஓங்கி அடித்து
அதனால தம்பி, கம்முனு இருப்பா. ஆஹா, வாடா என்று எப்படி அணைத்துக் கொள்கிறீங்களோ, அது மாதிரி.
ஆமா. அதை போல எங்களை உங்களுடைய பிள்ளையாக விடியற பரியந்தம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று மிக மிக இருக்கரம்
பாவித்து. ஆஹா. வேண்டும். கூப்பி சிறந்தாழ்ந்த வணக்கிறேன். வணக்கம்.
இந்த நாடகத்துக்கு கதாபாத்திரமாக வந்தார் டில்லி பாட்சா.
டில்லி பாட்சா.
தர்பார்.
துரியோதனன் தர்பார்.